ஜப்பானில் 1000க்கும் மேற்பட்ட நிலநடுக்கங்கள். அகுசெகி தீவுக்காரர்கள் தற்காலிகமாக வெளியேற்றம். ஜப்பானின் தெற்கு பகுதியிலுள்ள அகுசெகி ஐலண்டில் தொடர் நிலநடுக்கங்கள் பதிவாகியுள்ளன. புதன், வியாழன் ஆகிய இரு தினங்களில் ஏற்பட்ட 5.5 ரிச்டர் அளவிலான நிலநடுக்கங்களை தொடர்ந்து அங்கிருந்த மக்கள் ஒரு பாடசாலையின் விளையாட்டு மைதானத்துக்கு தற்காலிகமாக வெளியேற்றப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். ஜூன் 21ஆம் தேதி முதல் இந்நிலப்பரப்பில் 1031 நிலநடுக்கங்கள் பதிவாகியிருப்பதாகவும் இதுவரை எந்தவொரு பாரிய சேதமும் ஏற்படவில்லை என்றும் ஜப்பான் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்தது. இந்த டோகாரா தீவு குழுமத்தில் 12 தீவுகள் உள்ளன. அவற்றில் சுமார் 700 பேர் வசித்து வருகின்றனர். ஜப்பான் உலகில் நிலநடுக்கங்கள் அதிகம் நிகழும் நாடுகளில் ஒன்றாகும். 2011 ஏற்பட்ட 9 ரிச்டர் நிலநடுக்கம் சுனாமியுடன் சேர்த்து 18,500 பேர் உயிரிழக்க காரணமாக இருந்தது. ஜப்பானிய அரசாங்கம் சமீபத்தில் ஒரு மெகா நிலநடுக்கம் நிகழலாம் என்ற கணிப்பை வெளியிட்டுள்ளது. இது 3 லட்சம் உயிரிழப்புகளையும் 2 டிரில்லியன் டாலர் வரை சேதங்களையும் ஏற்படுத்தக்கூடும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது.